Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம்ம அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்டி நம்முடைய வாழ்க்கை என்பது மேன்மேலும் உயர்ந்து பேரின்ப பெருவாழ்வாய் அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா முப்பதாவது ஸ்லோகம், இரண்டாவது அத்தியாயம். ஸ்ரீ பகவானுவாச்ச தேஹி நித்யமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோசித்துமர்ஹசி. முதல் அத்தியாயத்தில் அர்ஜுனனால் கூறப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் செவிமடுத்த பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை உண்டாகி இருக்கின்றது என்பதை அலசி ஆராய்ந்து அவனுக்கு எது மாதிரியான ஞானமானது வேலை செய்யும் என்பதாக யூகித்து ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது அத்தியாயத்தில் தன்னை சிஷ்யனாக உணர்ந்து சரணாகதி அடைந்த அர்ஜுனனிடம் எடுத்த எடுப்பிலேயே பிரம்ம வித்யா என்று கூறப்படுகின்ற மகத்தான உயர்ந்த கல்வியை அவனுக்கு போதித்துவிட்டு எந்த ஒரு பிரச்சனையையும் நாம் மூன்று விதமாக அணுக வேண்டும் என்பதாக நமக்கு உணர்த்துவதற்காக முதலில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பிரம்ம வித்யையை உணர்த்தி அதன் பிறகு வியவஹாரிக, அதாவது சாதாரண லௌகிக வழக்கத்தின் பிரகாரம் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுவது என்பதை போதித்தார். பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உயர்ந்த தத்துவமாகிய ஆன்மீகத்தில் உலக அனைத்தையும் நாம் அலசி ஆராய்ந்தாலும் கடைசியில் இந்த கல்வியில் வந்துதான் நிற்க வேண்டும் என்கின்ற அப்பேற்பட்ட பேரதிசயமான கல்வியை பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் மிகவும் அழகாக ஒவ்வொன்றாக கோர்வையாக சொல்லி முடித்தார். எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த ஆன்மீகவாதிகள் பேசினாலும் சரி, அவர்கள் கடைசியில் இந்த பிரம்ம தத்துவத்தை தான் கூறியாக வேண்டும். அப்படிப்பட்ட மகோன்னதமான அந்த சமாச்சாரத்தை சொல்லி முடித்துவிட்டு பிறகு இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் லௌகிக ரீத்தியா, அதாவது உலகியல் வழக்கப்படியும் இந்த பிரச்சனையை நீ சீர்தூக்கி பார்க்குங்கால் அப்பொழுதும் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. மரணம் என்பது பிரச்சனை அல்ல, மரணம் என்பது இல்லவே இல்லை. அப்படி மரணம் என்பது சம்பவிக்கும் என்று நீ நம்பினால், உனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர்கள் எல்லாம் இறந்து விடுவார்கள், நீ அவர்களை கொன்று விடுவாய் அப்படின்னு உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னா ரைட், இருக்கட்டும், பிறந்தவ அனைவரும் இறந்துதான் ஆக வேண்டும், இதுதான் உலகியல் வழக்கு இல்லையா? அப்படி உலகியல் வழக்கின் மூலமாக நீ சீர்தூக்கி பார்த்தாலும் இந்த பிரச்சனையை குறித்து நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்று ஒவ்வொன்றாக கூறி வந்த பகவான் கடைசியில் இந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஏழு அதிசயங்களை மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் கூறியதை நம்ம கடந்த வகுப்பில் பார்த்தோம். இப்போ இந்த வகுப்பில் வந்து இரண்டையும் இணைச்சிட்டார். அதாவது லௌகிக்க முறை பிரகாரம் உலகியல் வழக்கத்தின் பிரகாரமும் நீ பண்ண வேண்டிய அந்த புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, ஆன்மீகத்திலும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், இந்த தேகத்திற்கு உள்ளே தேகியாக சாட்சியாக இருக்கின்ற நான் என்று ஒவ்வொருவராலும், என்னாலும் உங்களாலும் உங்களுடைய குழந்தைகளாலும் அனைத்து பிராணிகளாலும் அனுபவிக்கப்படுகிற, இப்போ வந்து நான் தூங்கும்போது வேணா நான் அப்படிங்கிறது என்னால் அனுபவிக்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் அந்த நான் இருக்கிறது இல்லையா, அந்த நான் இருக்கிறதுனால தானே தூக்கம் சுகமாக இருக்கிறது. நான் அப்போ சொல்ல முடியாது, நான் இப்போ நல்லா தூங்கி கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு அப்போ சொல்ல முடியாது. எழுந்தவுடன் நாம் சொல்ல முடியும், நான் நன்றாக தூங்கினேன் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? அப்போ அந்த நான் அப்படிங்கிறது தூக்கத்திலையும் தொடர்கிறது, தூக்கத்திலையும் கனவிலும் விழிப்பு நிலையிலும் தொடர்கின்ற அந்த நான் என்பதே நிரந்தரமான வஸ்து. அதுதான் தேகி. அந்த தேகியாகப்பட்டவன் நித்திய வஸ்து அவத்தியா. அவன் அவத்தியானாக்கா வதை செய்யப்படாத, செய்யப்பட முடியாத வஸ்து அப்படின்னு சொல்லிட்டார். அந்த வஸ்து அனைத்து சரீரத்திலும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டார். உனக்கு மட்டும்தான் அது இருக்கிற மாதிரி நீ நினைச்சுடாத, அது அத்தனை பேருக்கும் அதே மாதிரி ஒரு நான் இருக்கிறது. அப்போ அத்தனை தேகத்திலும் கம்பைன் பண்ணிட்டார். இப்போ நீ வந்து உன்னுடைய சரீரத்தை மட்டும் பற்றி நீ யோசிக்காத. மனிதர்கள், விலங்குகள், பிராணிகள், பசுக்கள், பிறகு மரம், செடி, கொடிகள், அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த நான் என்பது பொது. இந்த நான் என்கின்ற நித்திய வஸ்து இல்லாமல் எந்த உயிரும் இல்லை. தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்து மருஹசி. பிறகு நான் இறந்து விடுவேனோ, மற்றவர்கள் இறந்து விடுவார்களோ, அல்லது அவர்கள் இறந்து விட்டால் என்ன ஆகுமோ அப்படின்னு கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா நமக்கு ஒரு கவலை இருக்கும் இல்லையா? இந்த தேவ ரகசியம் முதலிய கதைகள்னு ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தில் சுவாமி சித்பவானந்தர் ஒரு அழகான கதை சொல்லியிருப்பார். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம படித்தது. இருந்தாலும் அந்த கதையினுடைய அந்த உட்கருத்து என்ன அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். அது நமக்கு மிகவும் உபயோககரமாக இருக்கும். அதாவது யம லோகத்திலிருந்து யம தர்மன் வந்து இரண்டு யமதூதர்களை கீழே அனுப்புகிறார். எதற்கு அனுப்புகிறார் அப்படின்னா, ஒரு தாயினுடைய உயிரை கவர்ந்து கொண்டு வர வேண்டும். சரியா? சரி அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு யமதூதர்களும் போகின்றார்கள். அங்கே போனால் அது ஒரு காட்டு பகுதி, அதுவும் அடர்ந்த காடு. அந்த காலத்துலலாம் வந்து வனம் தானே, ஆரண்யம், வனம் அப்படிங்கிறது தானே. இந்த காலத்தில் வந்து வனம்னு சொல்லி ஒரு சின்ன தோட்டத்தை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போது அந்த காலத்தில் அப்படி அடர்ந்த காட்டு பகுதிக்குள் ஒரு ஏழை பெண்மணி, கர்ப்பவதியான பெண்மணி, குழந்தை பிறந்து சில நொடிகளே ஆன அந்த தாயை இவர்கள் கவர்ந்து கொண்டு வர வேண்டும். அதாவது அந்த தாயினுடைய உயிரை பிரித்து கொண்டு வர வேண்டும். இதுதான் கட்டளை. நமக்கு எப்படி இருக்கும்? அந்த தாயினுடைய தொப்புள் கொடி அறுபடலை இன்னும், அந்த குழந்தை வெளியில் வந்து அந்த குழந்தை வந்து இன்னும் அதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தவே இல்லை. அந்த குழந்தை வந்து அழுகிறது. அந்த குழந்தை வந்து அதனுடைய தாயினுடைய அருகில் வந்து வைத்தால் தானே அது தன்னுடைய உணவாகிய தாயினுடைய ரத்தத்தை பாலாக எடுத்துக்கொள்ள முடியும். அந்த சூழ்நிலையில போய் அந்த அம்பாளுடைய இந்த உயிரை கவர்ந்து கொள்ள வர வேண்டும் என்றால் எவ்வளவு ஒரு கட்டோரமான ஒரு கடுமையான ஒரு மனசும் உள்ளமும் நமக்கு தேவை. இந்த இரண்டு யமதூதர்களும் சிறிது யோசனை செய்துவிட்டு, அடடா, இது நம்ம இந்த உயிரை கவர்ந்துக்கிட்டு போயிட்டோம்னாக்கா கடைசியில் அந்த சிசுவை, அந்த குழந்தையினுடைய யார் அந்த உயிரை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் இரண்டு பேரும் என்ன செய்கிறார்கள் என்றால் அப்படியே வாழாவிருந்து திரும்பி விடுகிறார்கள்.
ஒன்றும் செய்யலை, அந்த உயிரை எடுத்ததாக நாம் சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் திரும்பி விடுகிறார்கள். இதுதானே மனித தன்மை. மனிதத்தன்மை இல்லாமல் யமதர்மன் இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். அப்படி வந்த உடனே அந்த காலத்தில் கம்ப்யூட்டர்லாம் கிடையாது, சிசிடிவி கேமராலாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் சித்திரகுப்தன் என்கின்ற ஒருவன் அனைத்து நம்முடைய வழக்குகளையும் கணக்கு வழக்குகளையும் மிகவும் அழகாக சீர்தூக்கி பார்த்து கொண்டிருந்தான். அவருக்கு தெரிஞ்சிட்டது. நேராக யமதர்மன் முன்பு அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டனர். ஏன் எடுத்துக்கொண்டு வரவில்லை அப்படின்னா எங்களால் முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மனித லோகத்தில் சென்று வாழ்ந்திருந்து மீண்டு வாருங்கள்னு சொல்லிட்டார். பிறகு அந்த யமதூதர்கள் மனிதர்கள் போல, பிறகு அந்த யமதூதர்கள் மனிதர்களைப் போல மாறி மீண்டும் அந்த வனப்பகுதிக்கு அனுப்பப்பட்டனர். அப்படி அவர்கள் அங்கு வந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது, வேறு ஒருவரின் மூலமாக யமதர்மன் அந்த தாயினுடைய உயிரை களைத்து கொண்டு போய்விட்டான். அப்படி பகீர் அப்படிங்கிறது அவர்களுக்கு. அப்படியே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய அரசனுடைய தேர் அவ்வழியாக சென்றது. இந்த குழந்தையினுடைய அழுகுரலானது அரசனுடைய துணைவியாராகிய மகாராணிக்கு கேட்டது. அந்த தாய் குழந்தைக்காக ஏங்குகின்ற தவிக்கின்ற குழந்தையற்ற குழந்தை செல்வம் என்று கூறப்படுகின்ற அந்த செல்வத்தை இழந்த தாய், அந்த அம்மாளுக்கு குழந்தையே இல்லை. எத்தனையோ வருடங்களாக குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த தாய் இந்த அழுகுரலை கேட்டு தேரை நிறுத்தச் சொல்லி பிறகு அந்த குழந்தையை மீட்டு எடுத்து தன்னுடைய அரண்மனைக்கு கொண்டு செல்ல இந்த தூதர்கள் தொடர்கின்றனர். அரை மணி நேரத்திற்கு முன்பு அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்தது. இப்பொழுது அந்த குழந்தை மகாராணியினுடைய மடியில் தங்க சல்லடையில் தங்கச் சங்கில் பாலை தன்னுடைய உணவாக ஏற்றுக்கொள்ளுகிறது. இவர்களுக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பித்தன. இன்னும் சில காலம் வந்து அங்கேயே இருந்து பிறகு ஒரு செல்வந்தனுடைய வீட்டில் அவர்கள் ஒரு தையல்காரனாக சேர்கிறார்கள். அந்த செல்வந்தன் ஒரு குறிப்பிட்ட காலம் சென்றவுடன் அதற்குள்ள நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அவர்களுக்கெல்லாம் புரியாது. இந்த மரணம் என்பது என்ன, அதனுடைய மர்மம் என்ன, அது எந்த நேரத்தில், அதாவது ஒரு ஒருவருக்கு மரணம் ஏற்படும் போது அது வந்து நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஒருவருடைய மன மரணத்திற்கு பிறகு இந்த உலகம் என்ன ஆகுமோ, இந்த குடும்பம் என்ன ஆகுமோ, இந்த பிஸ்னஸ் என்ன ஆகுமோ, இந்த கடை என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம வந்து நம்முடைய மனசு பதை பதைக்கும். ஆனால் அத்தனையும் ஒரு கணக்காக நம்முடைய மேலே இருக்கக்கூடிய பகவான் என்று சொல்லப்படுகிற ஈஸ்வரன் கணக்கில் கரெக்டாக, அதாவது மிகச்சரியாக செய்கின்றான் என்பது நமக்கு புரியறதில்லை. அப்படி நமக்கு புரியும் பொழுது நமக்கு தெளிவு பிறக்கின்றது. அந்த தெளிவை கொடுப்பதற்காகத்தான் யம தர்மன் இவர்களை மண்ணுக்கு அனுப்பியிருக்கின்றான். ஒரு பெரிய செல்வந்தர்கிட்ட வந்து அவர் வந்து வேலை செய்கிறார், ஒரு யமதூதன். அந்த யமதூதனுக்கு அந்த செல்வந்தர் தன்னுடைய குழந்தைக்காக ஒரு பெரிய ஒரு பட்டு வஸ்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு நீ தைச்சி வெய்யி அப்படிங்கிறார். இவன் தைக்காமலேயே அப்படியே கம்முன்னு அமைதியாக இருக்கிறான். அவர் ஒரு பெரிய அவனுக்காக ஒரு திருவிழாவை, ஏன்னா ஏனென்றால் அவன் வந்து வெளிநாட்டில் சென்று படிப்பை முடித்து திரும்ப வருகின்றான். கப்பலில் வரார் அவர். இன்னும் ஒரு நான்கு நாட்களில் வந்துடுவார். ஆனால் இந்த யமதூதன் அந்த துணியை தைக்காமலேயே அமைதியாக இருக்கின்றான். மற்ற எல்லா ஏற்பாடுகளும் தடபுடலாக அவரை வரவேற்பதற்காகவும் அவர்களுக்கு அந்த அவனுடன் வருகின்ற அனைவரையும் வரவேற்பதற்காகவும் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தன்னுடைய மகனை அடுத்த வாரிசாக அவர் அறிவிப்பதற்கும் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்து கொண்டிருந்தார். பிறகு முதல் நாள் அவன் வருவதற்கு முதல் நாள் வந்து அந்த துணியை கேட்கின்றார். இந்த யமதூதன் அந்த துணியை ஒரு கோடி துணி போல, அதாவது சவத்திற்கு மீது விரிக்கின்ற கோடி துணி போல அதை தைத்து விடுகின்றார். அவருக்கு மிகவும் கோபம் வருகிறது, கத்துகிறார். பிறகு இவனை ஒரு அறை விட்டு விட்டு அவர் போயிடுறார். கடைசியில் அடுத்த நாள் அந்த கப்பல் வருகிறது, மகன் சவமாக திரும்புகின்றான். இதை உணர்ந்து இதை பார்த்த அந்த யமதூதனுடைய கால்கள் தரையில் நிற்கவில்லை. அவர்கள் மேலே அனுப்பப்படுகிறார்கள், மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு திரும்பி விடுகிறார்கள். ஏனென்றால் இறந்த தன்னுடைய மகனுக்கு இத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தாலும் கூட உயிர் போக வேண்டியது போகிவிடும். எந்த ஏற்பாடுமே இல்லாத அந்த குழந்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அதுதான் பகவானுடைய திட்டம். இந்த நிகழ்வுகளை பார்த்த அந்த யமதூதனுடைய கால்கள் பூமியிலிருந்து மேலே எழும்ப ஆரம்பித்தன. அவன் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கே திரும்புகின்றான். அந்த புரிந்து கொள்ளுதல் என்ன என்றால், அதாவது எந்த ஏற்பாடுமே இல்லாமல் இருந்த அந்த குழந்தைக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இறந்து போன தன்னுடைய மகனுக்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகள் செய்து வைத்திருந்தாலும் அங்கு வேறு ஏற்பாடானது செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இதுவே தேவ ரகசியம் என்பதாக அந்த கதை வந்து நிறைய சொல்றார் சுவாமிகள். ரொம்ப அழகான கதை, அதை வந்து வாங்கி படிச்சு பாருங்க. அப்போ இந்த மரணம் என்பதை நாம் ஒரு மைல்கல்லாக வைத்து வாழ்வது, அந்த வாழ்க்கை என்பது சாரமின்மை என்பதாகிறதுன்னு சொல்ல வருகிறார்.
மரணத்தை உன்னுடைய மைல்கல்லாக கொள்ளாமல் வாழ்க்கையில் தர்மத்தை உன்னுடைய மைல்கல்லாக கொள்ள வேண்டும் என்பதாக அடுத்து வருகின்ற அந்த ஒரு பகுதி, அதாவது இந்த முப்பது ஸ்லோகத்தில் இருபத்தி ஐந்து ஸ்லோகங்கள் உயர்ந்த தத்துவமாகிய பாரமார்த்திக தத்துவத்தை உணர்த்தி, பிறகு இந்த வியாபகாரிக தத்துவமாகிய லௌகிக்க தத்துவத்தை உணர்த்தி, உலகியல் தத்துவத்தை உணர்த்தி, உலகியலுடைய அனுபவத்தில் எப்படி நாம் மரணத்தையும் பிறப்பையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு, பிறகு தர்மம் அதர்மம் என்கின்ற ரீதியில் இந்த பிரச்சனையை அணுகினால் உனக்கு மேலும் தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அதனால தான் வந்து அனைத்து உயிர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நான் என்கின்ற பரம்பொருளானது அழிவதில்லை, அது அழிக்கப்பட முடியாதது என்பதை உணர்த்தி, பிறகு தர்மா தர்ம விவேகம் என்று கூறப்படுகின்ற அந்த ஒரு உன்னதமான விஷயத்தை அடுத்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கின்றார். அதை நம்ம தொடருவோம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஸ்வதர்மமபி சாவேக்ஷ்ய ந விகம்பிதுமர்ஹசி தர்ம்யாத்தி யுத்தாச்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. அர்ஜுனா, தர்மத்தின் படி பார்த்தாலும் கூட, உன்னுடைய ஸ்வதர்மத்தின் படி பார்த்தாலும் கூட இந்த விஷயத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப ஸ்வதர்மம் என்றால் என்ன? ஸ்வதர்மம் என்பது ஒரு ஸ்பெஷல் வேர்டு, இது ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை. இந்த பதம் வந்து இதற்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது எப்படின்னு கேட்டால், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தனக்கு என்று ஒரு கடமை இருப்பதை உணர்ந்து கொள்ளுதல். நான் வந்து எனக்காக வாழ்கின்றேன் அப்படிங்கிறத விட இதை வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சொல்லுவாங்க. என்னுடைய குருநாதர் அவர் சொல்லும் பொழுதே எப்படி சொல்லுவார்னா, நீ பிறக்கும் பொழுதே ஒரு கடனாளியாக பிறக்கின்றாய் அப்படிங்கிறார். ஏனென்றால் தாயினுடைய வயிற்றில் தாயினுடைய இரத்தத்தை உறிந்து தன்னுடைய உடலை பெற்ற நீ வெளியில் வந்து தாயினுடைய இரத்தத்தினாலும் தந்தையினுடைய வியர்வையினாலும் இயற்கையினுடைய கொடுப்பினாலும் தான் உன்னை நீ வளர்த்து கொள்ளுகின்றாய். அப்போ கடனாளியாகவே, அதாவது கன்சியூமர்னு சொல்லுவாங்க, கடனாளியாகவே வளர்கின்ற நீ கொடையாளியாக, கான்ட்ரிபியூட்டராக மாற்றிக்கொள்வதுதான் தர்மம் அப்படின்னார். அதுவே சுதர்மம். நான் வந்து என்னுடைய உடலை வளர்ப்பதற்காக, என்னுடைய அறிவை வளர்ப்பதற்காக, ஏனென்றால் இப்போ அறிவை வளர்ப்பதற்காக என்ன பண்ணுறோன்னு கேட்டால், இந்த ஜுவாலஜின்னு ஒரு படிப்பு. அந்த ஜுவாலஜிங்கிற படிப்பில் எத்தனை தவளையை நம்ம அறுக்கிறோம், எத்தனை பள்ளியை நம்ம கீறுறோம், எத்தனை உயிரினங்களை சிதைக்கிறோம். அது இறந்து போனாலும் கூட அந்த உடலை கிழிக்க வேண்டியதாக இருக்கிறது. மனிதனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தால் மனிதனுடைய சடலத்தினுடைய பகுதிகளை நாம் அறுத்து எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்ப தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளுவதற்காகவும் தன்னுடைய உடலை வளர்த்து கொள்ளுவதற்காகவும் இந்த நம் ஐந்து பூதங்களாகி இந்த படைப்புகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ என்னுடைய இயல்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு நான் எப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த துறையில் என்னால் அந்த துறையின் மூலமாக என்னை வளர்த்து கொண்டு அதே போன்று இந்த உலக நான் பெற்றதை திருப்பி பல மடங்காக வழங்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் ஸ்வதர்மம் என்று சொல்வது. தனக்கு அதை தான் கடப்ப கடமைன்னு சொல்றோம். ஏன்னா பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிறகு சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, பிறகு இயற்கைக்கு செய்ய வேண்டிய கடமை, அறிவை வழங்கிய ரிஷிகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, இப்படி நிறைய கடமைகள் இருக்கிறது. பகவத்கீதை என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தாலும் கூட அந்த பரம்பரையாக அதை கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நம்ம நன்றி கடன் செலுத்தணும் இல்லையா? ஒரு கவளம் அரிசி எடுத்தாலும் கூட அந்த அரிசியை விவசாயம் செய்து கொண்டு அந்த விவசாயத்தினுடைய நுணுக்கங்களை உணர்ந்து இயற்கையினிடத்தில் மன்றாடி அந்த இயற்கையினோடு வாழ்ந்து இயற்கையினுடைய அந்த ஒரு ஒரு பக்குவமான ஒரு பொறுமை, பூமியை போன்று பக்குவமான அந்த விவசாயியினுடைய அறிவையும் அந்த அரிசியில் நம்ம பார்க்கிறோம். அவனுடைய உழைப்பு, அவனுடைய ரத்தம், அவனுடைய அறிவு, அவனுடைய அனுபவம் அத்தனையும் அந்த அரிசியில் இருக்கிறது. அந்த அரிசியை நாம் கவளமாக்கி சாதமாக சாப்பிடும் பொழுது அவனுக்கும் இயற்கைக்கும் கடனாளியாகத்தானே நம்ம மாறுறோம். அந்த கடனிலிருந்து நம்ம மீளணும். அந்த மீளுவதற்கு உண்டான போது நாம் பிரச்சனையில் இருந்தால் நம்ம கொடையாளியாக மாற முடியாது. அதனால தான் வந்து நம்ம சுவாமிஜி சொன்னார், நீ கன்சியூமராக பிறக்கிற, கான்ட்ரிபியூட்டராக தான் இறக்கணும். கான்ட்ரிபியூட்டராக எப்போ இறக்க முடியும்னு கேட்டால், கான்ட்ரிபியூட்டரா அப்படின்னாவே கொடையாளியாக எப்போ மாற முடியும்னாக்கா பயம் முதல்ல போகணும். என்கிட்ட பயம் இருந்தால் நான் என்றைக்குமே ஒரு சிறந்த கொடையாளியாக கான்ட்ரிபியூட்டராக மாற முடியாது. அப்போது அழிவில்லாத ஒன்றை நான் அடைய வேண்டும். அப்பொழுது என்னுடைய பயமானது போகும். நான் அழிவற்றவன் என்பதை உணர்ந்த நான் மற்றவர்களுக்கும் அந்த அழிவற்றதை கொடுக்க முடியும். அதுதான் சிறந்த பொக்கிஷம், நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய பொக்கிஷம் அதுதான். அதனால தான் வந்து நீங்கள் உலகமெல்லாம் போனாலும் பாரதம் என்பது மிகச்சிறந்த ஆன்மீக நாடு என்பது இன்றும் கூட பல்வேறு லட்சக்கணக்கான அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ஸ்வதர்மம் என்றால் என்ன என்றால் உன்னுடைய இயல்பை குறித்து அதை அறிந்து கொண்டு அதற்கேற்ற கடமையை தேர்ந்தெடுப்பது. மனிதர்களை வந்து நான்கு வகையினராக நம்முடைய சாஸ்திரங்கள் பிரிக்கின்றன. வேறுபாடுகளை உண்டாக்குவதற்காக இல்லை, நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அவர்களில் வந்து பிராமண க்ஷத்ரிய வைசிய சூத்ரன் அப்படின்னா பிராமண குணம் என்பது உயர்ந்த கடவுளை தன்னுடைய லட்சியமாக கொள்ளக்கூடிய புத்தி, கண்ணுக்கு தெரியாத இந்த கடவுள் இருக்கின்றான் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்தி, அந்த கடவுளை வந்து காண்பதற்குண்டான விரத்தம் முதலியவைகளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இன்ப துன்பங்களை ஒரு பக்கம் ஒது ஒதுக்கி வைத்துவிட்டு அதற்காக பாடுபடுகின்ற புத்தி, இறைவனையே சார்ந்த வாழ்க்கை, மனிதர்கள் அத்தனை பேரையும் சமமாக கருகின் கருதுகின்ற புத்தி, அதுவே பிராமண புத்தி. தர்மமே வாழ்க்கை என்பதாகவும் அதற்காக உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய புத்தி க்ஷத்ரிய புத்தி. தர்மத்தை ஸ்தாபனம் செய்வேன், பயமற்ற நெஞ்சத்துடன் உயிரையும் தியாகம் செய்து செய்வேன் என்பது க்ஷத்ரியனுடைய புத்தி. நீ க்ஷத்ரியனாக பிறந்திருக்கின்றாய். இந்த யுத்தம் என்பது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய யுத்தம். இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைப்பது மிகவும் அரிது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நீ கைவிடாதே அப்படின்னு சொல்றார் அவர். மற்ற இந்த வைசிய புத்தி சூத்ர புத்தி என்பது, வைசிய புத்தி என்பது வளர்ச்சியை விரும்புகின்ற புத்தி, சூத்ர புத்தி என்பது எந்த ஒரு கர்மத்தையும் மிகச்சிறந்த திறமையுடன் செய்யக்கூடிய புத்தி. இவைகளை நான்காவது அத்தியாயத்தில் சொல்றார். எவ்வளவு அழகாக சொல்லுகிறார். நம்ம வந்து ஒருவர் உயர்ந்தவர் ஒருவர் தாழ்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறதே நம்முடைய அறிவீனம் தான். அப்போ ஸ்வதர்மம், ஸ்வதர்மம்னா உன்னுடைய கடமை, க்ஷத்திரியனாக இருந்து அரசனாக இருந்து தாய் நாட்டையும் தாய் மக்களையும் தர்மத்தையும் காப்பாற்றக்கூடிய கடமை கொண்ட நீ அந்த தர்மத்தை சிதைப்பதற்காக உன்னுடைய சொந்தமாக இருந்தாலும் கூட அவர்கள் அதை சிதைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை நீ சிதைத்து வேறறுக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் வந்து இது முதல் தடவை அல்ல, பதினான்கு வருடங்கள் கழித்தாகி விட்டது. இவ்வளவு பொறுமையாக இருந்தும் கூட அவர்கள் திருந்தலை இல்லையா? அதனால தான் நீ அவர்களை முடிக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. நீ க்ஷத்திரியன், உன்னுடைய சுதர்மம் உன்னுடைய நாட்டை காப்பாற்றுவது அப்படிங்கிறார். அதனால்தான் வந்து உன்னுடைய தர்மத்தின்படி அப்படி உன்னுடைய தர்மத்தின்படின்னு சொல்லும்போது க்ஷத்திரியனாகிய உனக்கு கடமை என்ன என்றால் தர்மத்தை காப்பாற்றுவது. அதுவும் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார், எத்ரச்சயாச்சோபபன்னம் ஸ்வர்கத்வாரமபாவிருத்தம் சுகினஹ க்ஷத்ரியாः பார்த்த லபந்தே யுத்தமீதிருஷம்.
அதுவும் கூட எதிர்ச்சையாச்ச உபபன்னம், தானாகவே இந்த சந்தர்ப்பம் வந்து இந்த சான்ஸ் உன்னை தேடி வந்திருக்கிறது, நீயா இதை உருவாக்கலை, தானாக வந்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை தன்னுடைய வாயிலாக கொண்டதுமாகிய அப்படிங்கிறார். ஏன்னா க்ஷத்ரியனுடைய அந்த தர்மத்திலேயே யுத்தம் என்பது சொர்க்கத்தின் வாயில் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கும் கூட தன்னுடைய தாய் நாட்டிற்காகவும் தன்னுடைய தர்மத்திற்காகவும் உயிரை பணயமாக வைத்து தர்மத்தை தான் ஜெயிக்க வேண்டும், தர்ம தர்மத்தை நிலை நாட்ட வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகம் செய்தால் அவர்கள் நேராக சொர்க்கம் அனுப்பப்படுகிறார்கள் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள உண்மை. அதைத்தான் இங்கே சொல்றார். அதனால தான் அந்த யுத்தத்தை பார்த்தாலே அந்த க்ஷத்திரியர்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு அந்த ஒரு புத்துணர்வும் வரும் அப்படின்னு சொல்றார். நீ க்ஷத்ரியன், சுகினாக க்ஷத்ரியா பார்த்த, இந்த மாதிரி எல்லாம் போருமோ யுத்தமோ வந்து சந்தர்ப்பம் கிடைத்தா அதை பார்த்த உடனே அவர்களுக்கு உற்சாகம் வந்துவிடும், பசியெல்லாம் பறந்து போய்விடும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை நீ அடைந்திருக்கின்றாய், ஆகவே தொடர்ந்து போரிடுவதற்காக எழுந்திருப்பாயாக அப்படின்னு சொல்றார். அது அவனுடைய கடமை. இதுவே அர்ஜுனன் வியாபாரியாக இருந்தால் வியாபாரம் பண்ணுன்னு தான் சொல்லியிருப்பார், சரியா? அதனால இதை மேற்கொண்டு நாம் அடுத்த தொகுப்பிலிருந்து மீண்டும் புத்துணர்வுடன் தொடர்வோம் என்பதாக கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி இத்துடன் இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி. ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.